மாமா வாங்க மாமா, சாப்பிட்றீங்களா?
Arjun, ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? Arjun, Arjun என்னாச்சு? Arjun என்னாச்சு? Arjun, Arjun, Arjun என்ன? Arjun ஏன் அழுவுற? என்னாச்சு?
முடியலடா. அவளை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அழுகையா வருது.
Arjun ப்ளீஸ், Arjun ப்ளீஸ் அழாத.
இல்ல, நான் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன். நான் அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்டா. அவ இங்க இருக்கிறதுக்கே காரணம் நான் தானே தோணுது.
ஐயோ அப்படிலாம் ஒண்ணு இல்ல, நீ வேற Arjun.
இல்லடா, எனக்கு தெரியும், நான் அவளை நல்லபடியா பாத்துக்கல, நல்லபடியா பாத்துக்க முடியல என்னால.
ப்ளீஸ் இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணாத Arjun. அன்னைக்கு ஒன்னும் ஆகாது. உன்னை இப்படி பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ்.
எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு அவளை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு. எனக்கு எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் பண்ற தெரியுமா?
Arjun, Arjun இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத. நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இரு. ஒன்னும் இல்ல, ஒன்னும் ஆகாது. சரி நீ இப்படி உட்காரு, நான் போய் உனக்கு குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரேன். சொன்னா கேளு Arjun, உட்காரு ப்ளீஸ், இப்படி உட்காரு.
Arjun, Arjun, Priya கண்ணு முழிச்சிட்டா. டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க.
You're all right.
Thank you doctor.
Doctor, இப்ப எப்படி இருக்கு?
ம், இப்போ பரவாயில்ல. நல்லா சாப்பிடாதனால கொஞ்சம் டயர்டா இருக்காங்க. ரெண்டு நாள் பெட் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும். Don't worry. Ah.
அறிவு இருக்கா உனக்கு Priya? உடம்புல இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு விரதம் இருப்ப மண்ணாங்கட்டி இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் எவ்வளவு துடிச்சு போயிட்டாங்க தெரியுமா? அப்படி என்னதான் சாமி வந்து உனக்கு கொடுக்க போதீங்க? நீயும் ஒரு டாக்டர் தானே, ஹெல்த் பத்திர கவலை வேணாமா உனக்கு? இப்ப யார் அவதிப்படுறா? இனிமே விரதம் இருப்பான் அது இதுன்னு சொன்ன உனக்கு இருக்கு.
Arjun,
சொல்லு.
பூஜை பாதியிலே நின்னுடுச்சு. அதனால இன்னும் ஒரு நாள் விரதம் இருந்து பூஜையை முடிச்சு சாமி எடுத்து வைக்கணும். இல்லைன்னா தப்பாயிடும்.
நீ என்ன படிச்ச முட்டாளா Priya? உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க Priya, மறுபடியும் சாப்பிடாம இருப்பேன்னு சொல்ற? இவ விரதம் இருந்தாதான் சாமி மலையேற போகுது. இப்ப நீ சாப்பிடலனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இல்ல Arjun, அத்தை கிட்ட கூட பேசினேன். பூஜையை பாதியிலே நிப்பாட்டுறது நல்லா இருக்காது.
பைத்தியமா நீ? கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல உனக்கு. இப்ப நீ சாப்பிடு, சாப்பிடு.
Arjun ப்ளீஸ், எனக்கு வேண்டாம்.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஏன் இப்படி அடம் பிடிக்கிற?